நல்லா இப்ப தள்ளி விடு அணி, அதான் மூஞ்ச பிடிச்சி தள்ளி விடு மணி. அந்த பக்கம் தள்ளு, அது கரையே வருது. தள்ளு அப்படியே மூஞ்ச மூஞ்ச தள்ளு.
நார் நார் அப்படி நார் அப்படி நார் நவர் அப்படியே
ஆ நவரே நவரே, மூஞ்ச தள்ளி விடு, மூஞ்ச தள்ளி விடு மணி. அந்த பக்கம் திருப்பி விடுங்க. மூஞ்ச தள்ளுங்க.
தள்ளிவிட்டு எட்டி போயிருங்க.
ஒரு நாள் ஒதுங்கி மூஞ்ச அங்கிட்டு மீன் போறத பார்க்க கீழே கரையவே வருது. போய் எடு, தள்ளி விடு நல்லா மேலுக்காக்கா. இல்ல மூஞ்ச கடிக்காது.
லைட்டா லைட் வாங்க. அங்க அடி லைட்டா அந்த பக்கத்துல இருக்குங்களா?
விட்டுவா லைட் அனுப்பிட்டு பிடிப்பா.
லைட் லைட் நல்லா கிட்ட வந்தாடி.
எடுத்துட்டீங்களா? தம்பி நல்லா எடுங்கப்பா. லைட் அனுப்பிட்டு ஒண்ணா பிடிப்பா. இங்கிட்டு கொண்டு வா.
லைட் லைட் நல்லா கிட்ட வந்தாடி.
ஆ எடுத்துட்டீங்களா? ஆ ஆ அப்படியே மோளை விடு, மோளை விடு கீழே, மோளை கீழே விடு.
அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம்.
அங்கிட்டாவே போட்டேன். தள்ளி விடுறா தம்பி, தள்ளி விடு. போடா போடா.
வீட்டுல போகும்போது இருக்காங்க.
அங்கிட்டு பார்க்க திருப்பி விடு, திருப்பி விடு. மீனை மீனை சும்மா திருப்பி ஒன்றும் செய்யாது. ஆ நல்லா இப்போ தள்ளி விடு. அணி இதான் மூஞ்ச பிடிச்சி தள்ளி விடு மணி. அந்த பக்கம் தள்ளு, அது கரையே வருது. தள்ளு விடு மூஞ்ச, மூஞ்ச தள்ளு.
நார் நார் அப்படி நார் அப்படி நார் நவர் அப்படியே
நாந்துக்க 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 போயிடும்.
மூஞ்ச தள்ளி விடு, மூஞ்ச தள்ளி விடு மணி. அந்த பக்கம் திருப்பி விடுங்க. மூஞ்ச தள்ளுங்க.
தள்ளிவிட்டு எட்டி போயிருங்க.
ஒரு நாள் ஒதுங்கி மூஞ்ச அங்கிட்டு மீன் போனதை பார்க்க கீழே கரையே வருது.
நல்லா கிட்ட போடா. சித்தி கிட்ட போய் லைட் அடி சித்தி.
போய் எடு, தள்ளி விடு நல்லா மேலுக்காக்கா. இல்லை மூஞ்ச பிடிச்சி கடிக்காது.
சரி
எடு,
இந்த போது வர்றா.
மறுபடியும் கரையா வருது பாரு.
லைட்டு கிட்ட அடி போயிடும்.
ஆ போது பாருங்க.
லைட்டா லைட் வாங்க. அந்த பக்கத்துல இருக்குங்களா?
வீடியோ வீடியோ எடுக்க தம்பி.
ஆ, எடுத்துட்டேன்.
ஆ சரி, போது பாருங்க. பின்னாடி
அப்பா தெரியுற மாதிரி எடுத்தியலா?
ஆ, கட் பண்ணிடவா?
ம் மச்சான் மச்சான் வெட்டி விடுங்க மச்சான். இருங்க மச்சான். கத்தியை கீழே போட்டு எடுங்க மச்சான். வலையை பிச்சு போடுங்க மச்சான். வலையை பிச்சு போடுங்க மச்சான்.
வலையை பிச்சு போடுங்க கொஞ்சம். ஆமை கொட்டுறாங்க கொஞ்சம், மெதுவா எடுங்க கொஞ்சம். உயிரோட உயிரோட எடுத்து விட்டுருங்க. வாயில கையை கொடுத்துறாங்க, கடிச்சு இல்லைன்னா சும்மாவா? தூக்க மச்சான், தண்ணிக்குள்ள விடுங்க கொஞ்சம், மெதுவா விடுங்க கொஞ்சம். தலைவன் ஆ விடுங்க கொஞ்சம். அப்படியே போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா.
வணக்கம் சார். நாங்கள் வந்து அதிகாலை அஞ்சு மணிக்கு வந்து கடலில் வந்து வலை இறக்க வந்தோம். வலையில் வந்து ஐரு கடல் பஸ் ஒன்று வந்துச்சு. அதை வந்து நாங்கள் பார்த்த உடனே அதிகாரிக்கு பட்டுக்கோட்டை வனத்துறைக்கு கால் பண்ணி சொன்னோம். சொன்ன உடனே அதிகாரிகள்லாம் வந்தாங்க. வந்து நல்ல நிலமையில கடலில் எடுத்து விட்டாங்க. எடுத்து விட்டுட்டு அதோட
ஆ லைட் லைட்டு
லைட்டு கீழே தோட்டத்துக்கு வந்து லைட்டு அதிகாரிகள் மூலமாக லைட்டு போட்டு தரேன், வனத்துறை மூலமாக லைட்டு சோலார் லைட்டு போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
வனத்துறை போட்டோம்னா எங்கள் ஊரில் போட்டோம்.
அதே மாட்டம் எங்கள் ஊரில் வந்து வனத்துறை இது கடல் பஸ்ஸை வந்து விழிப்புணர்வு வீடியோ ஒன்று அது போட்டிருக்காங்க.
விழிப்புணர்வு இல்லை இல்லை, போட்டு போட்டு விழிப்புணர்வு போட்டுருக்காங்க.
போட்ட உடனே நாங்கள் பார்த்தோம். அதை அதன் மூலம் நாங்கள் அதிகாரிக்கு வந்து கால் பண்ணி சொன்னோம். அவங்க வந்தாங்க. நல்ல நிலைமையில எடுத்து விட்டுட்டு விழிப்புணர்வு நடத்தினாங்க.
உங்களுக்கு பாராட்டெல்லாம் சொன்னாங்க,
பாராட்டுகள்லாம் தந்தாங்க.
ஊக்கத்தொகை கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. பணம் பணம் உதவி.
பணம் உதவிகள்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.